அது எப்படி மச்சான் படிப்புலயும் சரி சரி நீ மட்டும் பயங்கரமா மாஸ் பண்ற மச்சான் எதுலயுமே முக்கியம் கரெக்டா பிளான் பண்ணி பண்ணோம்னு வையேன் படிப்புல மட்டும் இல்ல எல்லாத்தையும் ஜெயிக்கலாம் அவ்வளவுதான்டா சிம்பிள் மச்சான் நான் ஒரு ரூபா கிடைக்க மாட்டான்டா நல்ல காதலி கிடைக்க மச்சான் அவரு கேட்காமலே காசு குடுக்கற அது ஒரு பெரிய சோக இவர் கண்ணு முன்னாடி ஒரு பொண்டாட்டியும் குழந்தையும் ஆக்சிடென்ட்ல பறி கொடுத்தனால கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டாரு காசு வேணா வணக்கம் வேணான்னா தொந்தரவு பண்ண மாட்டாரு ஆனா பத்து ரூபாய்க்கு மேல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் வாங்கிக்க மாட்டாரு

ஹலோ இது எங்க காலேஜ் நீ எங்க எங்க ரொம்ப வழியுது தொடச்சுக்கோ ஆமா பிகர் எப்படி உன் ஃப்ரெண்டா எங்க காலேஜ் போனதா ஏ ஏ வாத்து அவ பேர் என்ன ஏ வாத்து சொல்லிட்டு போ ஏ நில்லு ஏ ரம்யா ரம்யா உன் ஃபோன் நம்பர் கொஞ்சம் கொடு எங்க காலேஜ் போனீங்க அட்ரஸ் கூட கொடுப்பாங்க ஆனால் ஃபோன் நம்பர் சான்ஸே இல்லை நாங்களே இஷ்டப்பட்டு கொடுத்தா உண்டு ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணி போடுங்க ஓட்டிட்டு போங்க என்ன அந்த சீக்கிரம் டைம் ஆச்சு என்னங்க ஐ லவ் தானே அது இல்ல நேத்து கோ கோயம்புத்தூர் ஸ்பெஷல்னு சிந்தாமணி சிக்கன் பண்ணி அதை செஞ்சு வச்சிருக்கேன் நீ சாப்பிட்டு எனக்கு போன் பண்ணு

புலியாவரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க முட்டா பயிலுக நான் நாள் என் ஃப்ரெண்ட் குடிட்டு வந்து தேவையானதெல்லாம் வாங்கி நொண்டி ஏய் ஹே ரம்யா அங்க பாரு

சரி இப்ப பாத்தலாமே எங்க எப்படி ஏய் இது புடி இது போங்க பாஸ் போய் புடிங்க பாஸ் போங்க ஹலோ

இன்னைக்கு எனக்கு ரஸ்ட் பஞ்சல்லே சாப்பிட்டு வந்துருவோம் ஓகே ஓகே ஆடியா பத்ரமா பேட்டுமா हां நாங்க பாத்துக்கறேன் பை வாங்க வாங்க மாமி ரொம்ப விசாரிக்குது ஐயோ என்னப்பா கதவு புட்டல இருக்கு என்னங்க ஐயோ நிச்சயதார்த்த முடிஞ்சு பத்தக்கு கல்யாணமே ஐட போல இருக்கு வாங்க ஏறுங்க களம் களம் ஏ இங்கே ஆளுக்கு ஒரு மாப்ளே பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம் ஆமா ஆமா வாப்பா

அம்மா யாரை தெரியறீங்க சம்பந்தமா விட்டு மூத்த மருமகன் புள்ள வந்திருக்காரா அட விருதாமா ஐயோ நீங்களா அந்த வீட்டுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லையே அத வேற யாரோ நினைச்சிட்டோம் கோச்சிகாங்க தம்பி உள்ள வாங்க பராமலே இருந்திருக்கலாம் முருக்கு சரி சரி போய் தட்ட மாத்துங்க நான் அப்புறமா வரேன் போகும்போது இந்த ஆளை கூட்டு போங்க கேசி இருக்கீங்க அலையற போடா வந்ததும் சரியில்லை வாக்கப்பட்டதும் சரியில்லை குடும்ப குடும்பம் கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்ப குடும்பம் தலையை அடிச்சா அந்த மாதிரி இருக்கு கதை